வணக்கம் snake கிளம்பி யுவராஜ். இந்த perundurai வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து உள்ளே வந்துருச்சாம்மா.
நீங்களே விளம்பரம் எடுத்துக்கிறீங்களா?
இங்கே பாருங்கள், உள்ளே படுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை அடை வைக்கிறது, இந்த மாதிரி கோழி இது மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள வந்து உள்ளே பூந்துடும்.
இதோட நாலாவது பாம்பு சுந்தரு.
நாகவாங்க அந்த ஏரியா அதிகமாக இருக்குது.
இதோட நாலாவது பாம்பு.
ஈசானிலையா? நல்லா க்ளோஸ்
சின்னசாமி தான்
இந்த மாதிரி முட்டை வச்சதுக்கப்புறம்
இல்லை.
ஃபர்ஸ்ட் போடு.
வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து படுத்துருக்கு பாருங்க.
சவுண்டு பாரு.
அட பாவம், எங்களை தாண்டி தானே உன்னை கடிக்குவாங்க.
வந்து இப்பதான் ஊதுது.
கோழி எங்கே சார் போச்சு?
ஐயோ எடுக்கிறீங்களா? நாங்க
கோழி எங்கே போச்சுங்க?
ஆமாம் சரோஸ், நீ ஓட முடியாது, நீ போயிருங்க. அவர் அது ஒரு லாபமாக பிடிப்பார்.
கையிலேயேவா?
நான் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லைங்களா?
அப்படியே பிடிச்சிக்கலாம், அப்படியே பிடிச்சிங்க, அவ்வளோதான்.
அப்ப நீங்க வந்ததே வேஸ்ட்டு.
ம் சரி, நீ வழி விடு சரோஸ்.
ஆமாம்,
நான் திடீர்னு கூட ஒடியாருவா, நீ குறுக்கன்னுட்டு எங்களையும் சேர்த்திப்ப.
பாலம் எடுங்க.
தம்பி, நான் ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கணுமா வேண்டியது இல்லையா?
இல்லை அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பயங்கரமான பாம்பு சுந்தரி. இந்த என்ன கிளையெல்லாம் இருக்குது என்ன? ஏ சாமி,
முட்டையை சாப்பிட்ருச்சுங்க ஃபுல்லாக.
முட்டை சாப்பிட்ருச்சு சுந்தரு, முட்டை சாப்பிட்ருச்சு. அப்பா
கீழே போட்டு மொபைல் நேரம் அப்படிங்க சார். கீழே போட்டுறாதீங்க. போங்கம்மா, போங்க, வீட்டுக்கு போங்க.
மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க, மெதுவாக வாங்க. பயங்கரமான பாம்பு. ஏ சாமி, எத்தனை சரோஸ்?
8 வயசு ஆகுதுங்க சார், 8 வயசு.
8 வயசு பாம்பு இது. வாங்க, நாகப்பாம்புல இவ்வளோ பெருசு பார்த்தே இருக்க முடியாது.
எல்லா முட்டையும் கொடுத்துருங்க சார். இப்போ என்னங்க எல்லா முட்டையும் ஆமாம், உள்ளே போயிருங்க.
ஆ, எங்கள் இதுலேயே போயிடலாமா? உள்ளே போயிடலாமா? இருங்க இருங்க, அப்படியே நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க. பயமாக இருக்குல்ல.
நீங்க செருப்பு தட்டி விட்டுருக்கோம்.
எல்லா முட்டையும் சாப்பிட்டுருச்சாம்மா?
எல்லா முட்டையும் கொடுத்துருங்க பாருங்க, வாங்க.
கொடுத்துருமாமா? இப்போ எல்லா முட்டையும் கொடுத்துருமாமா? வாங்க பார்க்கறனா
கொடுத்துருமாமா?
கொடுத்துருங்க, அதை கொண்டு வைக்க முடியும்.
வாங்க. சரோஸ் எப்படி விளையாடுது பாரு, இங்கே வா.
எப்படி விளையாடுதுன்னு.
காலையே கொண்டு வைக்கிறாரு பாரு. அப்படிங்க அப்பா. ஆமா நீ உள்ள மாமா.
ஆமாம் அண்ணா, பக்கெட்டில் தண்ணி பிடிங்க.
ஆமா ஏமா ஆமா
அண்ணா, பக்கெட்டில் தண்ணி பிடிங்க, பக்கெட்டில்.
ஆமா நீ உள்ள விசுக்குன்னு வந்துட்டு என்ன பண்ணுவ?
எல்லா முட்டையும் எடுத்து கொடுத்துட விடுங்க. எடுத்து நீங்கள் அடைச்சி திருப்பி குஞ்சு பொரிச்சிருங்க.
எங்க அப்பா.
இது ஃபுல்லாக பாய்சன் சார், இங்கே வச்சுட்டு பாருங்க, இது ஃபுல்லாக விஷங்க.
ஆ
இதை ஊதி
எப்படி உங்களை இப்படி கொத்த வராமல் இருக்காது உங்கள் சக்தியா அது?
என்ன எவ்வளோ பாம்பு பிடிச்சிங்க தெரியுமா? நேக்கு தண்ணி மட்டும் பிடிங்க ஒரு பக்கெட்டில், அதை வச்சுக்கோங்க. கடைசியாக தண்ணி பிடிங்க, பக்கெட்டில் தண்ணி பிடிங்க.
ஆளை பாருங்க, எப்படி பாருங்க, இங்கே பாருங்க, நீங்கள் அதை பாருங்க.
இவரே சுற்றி சுற்றி நீங்கள் பாம்பு பார்த்துங்க இங்கே வந்து
ஆமாம் சார், கீழே விடுங்க.
குச்சி கையில் வச்சுக்கங்க.
அரை பக்கெட் பிடிச்சி இந்த ஜக்கு போட்டு எடுத்துட்டு வாங்க.
உங்களே கொஞ்சம் மணி நீ எடுக்காத மணி.
நாங்கள் எங்கே இருக்கிறது?
இப்போ மறுபடியும் என்ன இதெல்லாம்? ஓ அப்பா கம்முன்னு இரு, மறுபடியும் ஆஸ்பத்திரி போகணும்.
இப்படி இங்கே கொண்டாந்து விடுங்க. ஏன்னா வாசலே கொண்டு விடுங்க சென்டரில்.
சரோஸ் மணி தண்ணி பிடிச்சிட்டு இருக்கு பாரு.
மணி இரு, நான் வந்து அரை பாக்கெட் தண்ணி
மறுபடியும் அவ தானே மறுபடியும் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறது.
ஏ அப்பா,
இது ஒரு காண கிடைக்காத ஒரு அதிசயம் நம்மளுக்கு.
பேசி காமிக்கிறாரு.
இவ்வளோ பெரிய நாகப்பாம்பு இல்லை?
நீங்கள் டிஸ்கவரி சேனல் கூட பார்க்க முடியாது.
ஆ
டிஸ்கவரி சேனல் கூட நீங்கள் பார்க்க முடியாதுங்க.
இல்லை, இவ்வளோ பெரிய பாம்புன்னா நாகப்பாம்புல எப்பவுமே இவ்வளோ பெருசு இருக்காது. சார பாம்பு தான் இவ்வளோ பெருசு இருக்கும்.
வீக்கமா முட்டை தின்றுச்சு, வீக்கமாக இருக்கு.
இல்லை, எல்லா முட்டையும் எடுத்து அடை கொடுத்து வைக்கலாங்கிறார்.
இன்னும் யாரையும் கடிக்கலைங்க. வால் பாருங்க எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு.
தண்ணி வைக்கிறாம இல்லை கக்கிக்கிறாங்க.
என்னங்கம்மா வால் இந்த மாதிரி ஷார்ப்பாக வந்து யாரையும் கடிக்கலைன்னு அர்த்தம்.
சரோஸ் கொண்டா கொண்டா, இவர் கேட்டாலே சீக்கிரம் கூட.
கடிக்கலீங்க. கடிச்சா என்ன ஆயிரும்?
வால் முன்னியாயிருங்க.
அது இது வந்து
இந்த மொசைக் திரையிலையும் இந்த இது மார்பிள்ஸ்லேயும் ஸ்பீடாக ஓடிடுமா?
இதெல்லாம் போயிருங்க. நம்ம நிற்க வச்சிருக்கு இப்போ.
மக்கள்
அது நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
இல்ல, ஒரு
ஜக்கொன்று கொடுங்கம்மா.
ஓ, நீங்கள் அங்கேயும் போயிட்டு இருக்கீங்களா?
இதான் இந்த பாம்பு வராமல் இருக்க மருந்துங்க சார்.
என்ன என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்குது.
இதான் இந்த பாம்பு வராமல் இருக்க மருந்துங்க.
என்ன உரையாமல் இருக்கிறதுக்கு?
பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு
அது இருந்தால் கொடுங்க, நாங்கள்லாம் அந்த பக்கம் தொலைச்சி
என்ன செய்ய?
இது வந்து இது பண்ணிட்டு பக்கெட் தண்ணி பிடிச்சிட்டு
வைக்கிறோம்.
இல்லை இல்லை, பை கொண்டுட்டு போகிறாருல பாம்பு கெடாமல் இருக்கிறதுக்கு.
அதை சாப்பிட்டு மட்டும் தான் கொடுத்துருங்க. எல்லாம் மட்டும் எடுத்து கொடுத்துருங்க. ஜக்கு கொடுங்க.
அடே சாமி, இதெல்லாம் கடிச்சா ஆள் இல்லை,
ஜக்கு இது அப்படியே வச்சுருங்க.
இல்லை இல்லை,
முடிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு
இது
அதுக்கு
போக வேண்டியது இல்லை.
பண்ணிக்கலாம்.
மேலே வேலை இல்லை.
இது மட்டும் ஜக்கு மட்டும் கொடுங்க.
ஹாஸ்பிட்டலுக்கே வேலை இல்லை. எங்கள் அப்பா
ஆ
யார் அப்படியே நின்றுட்டே நிற்கிது.
4-5 முட்டை முழுங்கி இருக்குது, அதனால தான் எங்கேயும் போகல.
ஆ
இல்லை ஓடினா நம்ம அந்த ஆமாம் அதுதான் விஷயம்.
நீங்கள் விசில் ஆட்டு மந்திரம் போட்டு வச்சுக்கிறீங்க. ஆ
அது கண்ட்ரோல் பண்ணி வச்சு
சுந்தரு, நான் பண்ணாடைன்னு
கொஞ்சம் மூஞ்சில் தண்ணி அடிப்பார் வார்.
ஐயோ,
இதுதான் இருக்குது. இது பார்த்தா பண்ணாடையாட்டான்னு இருக்குது சுந்தரு.
இங்கே வாரு, ஆச்சரியம், இதெல்லாம் ஆச்சரியம்.
பின்னாடி ஏன் சுந்தரு
அட இரு சரோசினி, பார்க்கறத விட்டு போட்டு.
கொடுத்துட்டு டப்பா. டப்பா கொடுத்துட்டு.
தண்ணி எப்படி குடிக்கும் பாருங்க அழகா.
ஆ இதையெல்லாம் பாரு, அதை விட்டு போட்டு அப்புறம் பேசலாம் கதையில்.
அம்மா வாமாங்க,
கம்முனுருங்க.
இங்கே வேண்டாம், அப்புறம் அம்மா எப்படி இப்போ போக வெளியே? நான் தான் உள்ளே போக சொன்னேன்.
நீங்கள் இது சருன்னு பூந்துருச்சுன்னா
அவையும் பிடிச்சிக்குவாங்க.
ஆ சரி, அதெல்லாம் ஒரு நாள் போல் இருக்காது,
எல்லாத்தையும் ஏமாத்திடு.
ஆனைக்கும் அடிச்சிருக்கும்.
ஆனைக்கு அடிச்சிருக்க மாதிரி அதனோட நிலம் இது மாறிடுச்சுன்னா
இது உண்மையிலேயுமே உலக அதிசயம் பாரு.
மணி இதெல்லாம் நல்லா வீடு.
பாம்பு கொண்டாந்து
ஏய் வீடியோ எடுத்து சுருக்கெல்லாம் அனுப்பணும். என்ன பண்ணுங்க?
அது என்ன வாசம் எடுக்கிற மாதிரி.
இது இவர் பொண்ணு, இவர் அனுப்பிச்சி விட்ருவார்.
நான் பாம்புன்னா இந்த பக்கம் வர மாட்டேன். பாரு, அங்கே பாருங்க, கொத்தருக்கு போகுது பாருங்க.
கொத்தரைக்கு போதுவார் அவரை.
ஐயோ, கொத்தர போகுது.
வீடியோ ஃபுல்லாக நின்று போயிருமா இல்லை ரிவைஸ் பண்ணணுமா?
இல்லை ஓடு ஓடு
நல்ல நேரத்துல இருக்கிறது
இந்தாங்க வேறு சும்மா நல்லா அனுப்பிச்சிட்டு இருக்க, எடுங்க.
இவரிலேருந்தே எல்லாம் அனுப்பிச்சி விட்ருவார். நான் ஆடா நின்று போச்சா? ஒன்றும் தொட வேண்டியது இல்லை தம்பி.
தெரியாதா?
அங்கே பாரு, ஆ
சார் ஓடுதுன்னு பாருங்க.
ஆமா, இது இப்படி படம் எடுக்கும்போது தெரியலையா?
பாருங்க, ஓடுதா இல்லையான்னு தெரியலையே.
அங்கே பாருங்க.
பாருங்க,
அது
ஆ ஓடுதுங்க.
எதை திங்கள் நேரம் போயிருக்கு.
நான் அக்கா அங்கிருந்து சவுண்ட சவுண்ட் பேசிட்டே
இல்லை இல்லை, எதை திங்கன்னா
தண்ணி குடிக்குமாமா
இருந்தாங்க.
எப்படி போயிருக்காது, அடுத்த காட்டுக்கு போயிருக்காது.
தண்ணி.
நான் மறுபடியும் ரெண்டு தடவை வீட்டுக்கு வந்துட்டு போனானா. ஆனா எனக்கு இங்க பாரு, நான் சாமி வந்தா நடக்குமில்ல அந்த மாதிரிதான்.
இல்ல, நான் கால் கையில உதறிட்டு தான் பேசுனாங்க.
எல்லாத்துக்கும்
ஆனா பக்கத்துலயே தான் இருந்தாங்க அண்ணா வரைக்கும்.
சர்வசாரமாக பிடிச்சி எங்கே வேணாலும் கொண்டு போகலாம் மாட்டேங்குது இவர்.
இது இதுங்க சார். முட்டை வந்து இப்போ காலையிலே முழுங்கிருச்சு தெரியுதுங்க. எவ்வளோ தான் கொண்டு வந்துச்சு பாருங்க முட்டையை.
அதான் அதான் அதான்.
சரி, அது எங்கேயும் சாப்பிட்டு போய் கொண்டு போய் பத்தி போட்டு
இப்போ நாகபாம்பு சர்வசாரமாக கையில் பிடிக்கணும்னா என்ன இதெல்லாம்? இது எங்கள் அப்பா
இன்னும் சாக்கு போய் கொண்டாந்து உள்ள போட்டுருவாங்க.
சாக்கு பை கொண்டு வந்துருப்பீங்க.
எல்லா முட்டையும் சார் க்ளோஸ் அப் எல்லாம் கிடைக்காது, உங்களுக்கு பார்க்கவே முடியாதுங்க. பாருங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து அழகாயிடுங்க. கீழே உட்காந்து நீட்டாக எடுங்க, உடைக்காம வச்சிருங்க. இதெல்லாம் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது.
எல்லா முட்டையும் கக்குமா?
ஆமாம் எல்லாத்தையும் உடைக்காம வைக்க, அதுக்கு தான் அது சத்தியத்தை கட்டுப்பட்டது. நீட்டாடுங்க.
அக்குது.
மேலேருந்து போட்டால் உடஞ்சிருன்னு சொல்லிட்டு கீழே படுத்து மெதுவாக வைக்கிங்க ஒன்றா.
வீடியோ அப்படியே வந்துடும்ல.
இதை எடுத்து கழுவி வச்சு அப்படியே குஞ்சு பொரிச்சிருங்க.
ஐயோ,
ஐயோ பயமா
இங்கே பாரு, எல்லா முட்டையும் அப்படியே கொடுக்குது பாரு.
அப்பா.
அட சாமி, ஒன்று
பாரு, ஒன்று மட்டும் டைஜஸ்ட் ஆயிடுச்சுங்க சார்.
ஆ ஆ.
வேணால் இதாயிடுச்சு.
ஆமாம், இதான் நல்ல பாம்புக்கு உண்டான அர்த்தம்.
நீ ஓடிரு, நீ ஓடிரு.
நான் வந்து வேணும்னே அந்த முட்டையை எடுத்து கொட்டாத வச்சிருந்தேன். சரி பார்க்கலாம் அப்படின்னு. அதுக்குன்னு வீடியோலயே பார்த்துக்கலாம். ஏன் நீ எடுத்து
இந்த மாதிரி சரண்டர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி தலை மடக்குது இல்லைங்க, சரண்டர் ஆயிடுச்சுன்னா நீ வந்து பண்ணிடாதீங்கன்னு சொல்லி சரண்டர் ஆயிரும்.
ஆ ஆ அடேங்க அப்பா,
உன் பொருளை கொடுத்தாச்சு விட்டுருங்க அப்படின்ட்டு.
ஓ, அது ஒரு இருக்குதா?
ஆமாங்க.
எப்போ நாகபாம்பு என்ன மாதிரி கொத்து
ஆ, முட்டை இருந்தாலும் பரவாயில்ல, கடிக்காம இருந்தா சரி.
5 அடி இருக்குமா?
வச்சிருக்கு.
ஆமாங்கம்மா, உடம்பு சுருக்கிக்கிச்சு இப்போ.
5-6 அடி இருக்கும். இன்னும் கொத்துறதுக்கு தான் பார்க்குது.
ஓ, 6 அடி இருக்குமா?
அசால்ட்டா இருக்காதீங்க.
சொல்லுது.
அது அதனுடைய இடத்துலேருந்து பிடிச்சிட்டோம் இல்லைங்கண்ணா, நல்லா கோவங்க.
ஆ ஆ ஆ.
வந்து அதனுடைய கோட்டை. வீட்டுக்குள்ள வந்து சாப்பிட்டா அது வேறங்க. இது வந்து காட்டுக்குள்ளே தானே சாப்பிட்ருக்குது.
இது ஃப்ரெஷ்ஷில் கொடுத்தா ஃப்ரீயாக போட்டுருவாங்களா?
எனக்கு இப்பதான் பயமா மாட்டிருக்குது.
ஆமாங்க.
ஆமாம், சொல்லுவார்.
நீங்களே கொடுத்துருவீங்களா?
நீங்க
ஆ
நான் போய் பணம் எடுத்தாரேன்.
சொல்றதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு பயமா இருக்கு.
தோட்டா நட்சத்திரம் சரோஜினி வீட்டில்னு போட்டுருங்க.
மணி
ஓகே ஓகே, ஓகேப்பா, அமைதியாக இரு, அமைதியாக இரு.
ம், போதும், கையில் விட்டு வராரு.
இந்த அதை பார்த்து பண்ணாடையாட்டு இருக்குது மணி.
அம்மா எடுத்துட்டு வாங்கம்மா, சூடு எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், சுருட்டி பார்த்து தான் பண்ணாட.
ஆ சூட சூட சூடம்.
சூட சூடம்.
சூடம் அக்கா சூடம்.
சூட மட்டும்தாங்க.
படம் எடுக்கிறது அதனுடைய ப்ளஸ் தன்மை. ஆ.
அம்மா தட்டில் வைங்கம்மா.
இல்ல பூஜை பண்ற மாதிரி.
ஸோ இதான் ஸ்பெக்டிக்கல் goppra snake வந்து ரெஸ்கியூ.